ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா buy now pay later அப்படின்னா என்ன? நீங்கள் அடிக்கடி இ காமர்ஸ் நிறுவனங்கள் ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரி மித்ரா போன்ற ஆன்லைன் ஷாப்பிங்கில் இந்த வார்த்தை பிரபலமாக இருக்கும். அது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. அப்படி தெரியாதவங்களுக்கு தான் இந்த video. Buy now pay later, இன்று வாங்கு நாளை கொடு. bnpl என சுருக்கமாக அழைக்கப்படும் buy now pay later திட்டம் ஒரு குறுகிய கால நிதியியல் சேவை திட்டம். இது ஒரு பாயிண்ட் ஆஃப் சேல்ஸ், அதாவது டெபிட் அல்லது கிரெடிட் கார்டு ஸ்வைப் செய்யும் இயந்திரத்தின் வாயிலாக விற்பனை நிறுவனங்களுக்கு வாடிக்கையாளர் வாங்கும் பொருட்களை கடனாகவும் இஎம்ஐ தொகையாகவும் நிமிடங்களில் மாற்றி அளிக்கப்படும். இந்த சேவையை தற்போது இ காமர்ஸ் நிறுவனங்கள் தளத்திலும் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. முன்பணம் கூட இல்லாமல் bnpl திட்டத்தை பயன்படுத்துகிறார்கள். இதை எச்சரிக்கையாக பயன்படுத்த வேண்டும். தவணையை செலுத்த தவறினால் அதிகப்படியான தாமத கட்டணம், அபராதம் வசூலிக்கப்படும். இதுதான் buy now pay later. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லோன் வாங்குறதுக்கு என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு ஒரு கடன் தேவைப்படுது, இல்லை ஒரு பொருள் வாங்கணும்னா பக்கத்தில் தெரிஞ்சவங்கள்ட்ட போய் பணம் கேட்போம். அவங்க பணம் தள்ளாட்டி என்ன பண்ணுவோம்னா ஒரு பேங்கில் போய் அப்ரோச் பண்ணுவோம். இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஒரு இஎம்ஐ நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் ஒரு செக் லீஃப் கொடுத்து உங்கள் கிரெடிட் ஸ்கோர் செக் பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் உங்கள்கிட்ட கிரெடிட் கார்டு மட்டும் இருந்துச்சுன்னா அந்த கிரெடிட் கார்டை வச்சு நீங்கள் buy now pay லேட்டருங்கிற முறையில் எந்த பொருளை வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஒரு எச்சரிக்கையாக நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா காலதாமதம் ஆணுச்சுன்னா உங்களுக்கு வந்து லோன் வந்து டக்குன்னு கொடுத்துருவாங்க. Buy now pay later ஒரு பொருள் வாங்கிட்டு நீங்கள் நாளைக்கு கூட காசு கொடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் பணத்தை கரெக்டாக கட்டலாட்டி உங்களுக்கான தொகை வந்து மிக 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 அதிகமாக வரும். அதை நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கணும். இது இப்போ வந்து அமேசான்லேயும் ஃப்ளிப்கார்ட்லேயும் மிந்த்ராவிலையும் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க buy now pay light. இதை வந்து பிஎன்பிஎல்னு சொல்லுவாங்க. பீனா பை, என்னன்னா now, Beena பே, எல்லுனா லேட்டர். இது வந்து வாடிக்கையாளர் பொருளை வந்து கடனாக இஎம்ஐ தொகையாக ஒரு செகண்டில் உங்களுக்கு வந்து ரொம்ப டிலேயே ஆகாது. அதுதான் இதோடைய மிகப்பெரிய சிறப்பு. Buy now pay later. கடன் வாங்குறது தப்பு இருந்தாலும் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. Thanks for watching this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.